திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தனனத்தானதானன தனதன தனனத்தானதானன தனதன தனனத்தானதானன தனதான. இருகுழை இடறிக் காது மோதுவ பரிமள நளினத்தோடு சீறுவ இணையறு வினையைத் தாவி மீளுவ வதிசூர எமபடர் படைகட்டோட நாடுவ அமுதுடன் விடமொத்தாளை ஈருவர் அதிபதி கலைதப்பாது சூழுவ முனிவோரும் உருகிட விரகிப் பார்வை மேவுவ பொருளது திருடற்காசை கூறுவ யுகமுடி விதன பூசலாடுவ வடிவேல் போல் உயிர்வதை நயன காதல் மாதர்கள் மயல் தரு கமரிற் போய் விழாவகை உனதடி நிழலிற் சேர வாழ்வதும் ஒரு நாளே. முருகவிழ் தொடையை சூடி நாடிய மரகத கிரண பீலி மாமயில் முதுரவி கிரணச் சோதி போல் வயலியில் வாழ்வே. முரண்முடியிரணச் சூலி மாலினி சரண் எனும் அவர் பற்றான சாதகி முடுகிய கடினத்தாளி வாகினி மதுபானம் பருகினர் பரம போக மோகினி அரகரவெனும் வித்தாரியாமளி பரிபுர சரணக்காளி கூலிகள் நடமாடும் பறையறை சுடலை கோயில் நாயகி இறையொடும் இடமிட்டாடு காரணி பயிரவி அருள்பட்டாலியூர்வரு பெருமாளே.